ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்னைக்கு எபிசோடில் நம்ம விஜய் அந்த அளவுக்கு அழறாரு. அவ்வளோ ஒரு அழகான நடிப்பை கொடுத்துருக்காரு. நம்ம தளபதி விஜய் வந்து ஒரு இடத்துல அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுவார் பாருங்க, பாத்ரூமில் போயிட்டு. அதுபோல் அவ்வளோ ஒரு காவேரி காவேரின்னு பதறும் போது இந்த குடும்பம் சொல்கிற ஆறுதல் எனக்கு பிடிக்கல. இந்த பாட்டி சொல்லுது அவ விதி போய் சேர்ந்துட்டான்னு. விதி இல்லை, இந்த பாட்டியோட சதியால் தான் நம்ம காவேரியை பிரித்து கூட்டிக்கின்னு போனாங்க. இந்த இடத்துல தாத்தா அணைக்கிறாரு. அந்த தாத்தாவோட அரவணைப்பும் எனக்கு பிடிக்கல. ஒரு நல்ல அன்பு, பேரனோட வாழ்க்கையில் அக்கறை இருக்கிறவங்க அரவணைச்சி அவர் அழும்போது ஆறுதலாக தட்டி கொடுத்தா அது நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு ஒரு பொய்யான குடும்பம் இந்த தாத்தா பாட்டி அரவணைப்பு எனக்கு சரியான இதாக தோணலை. இந்த தாத்தா அவ்வளோ ஒரு இந்த இடத்துலையாச்சும் இவ்வளோ அழைய பார்த்து பேரனோட அவ்வளோ கண்ணீரை பார்த்து கண்டிப்பாக சொல்ல முன் வந்திருக்கலாம். ஆனால் அந்த தாத்தாவும் சொல்லலை. அதுக்கப்புறமா வந்து இந்த காவேரியும் வந்து கேட்குறா, நிவின் வந்து எதுவும் நடக்கலை, இந்த 3 வருஷத்தில் எதுனா மறந்துருக்கிறேன்னா, அக்காவுக்கு யமுனாவுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிருக்குது, வேறு எதுனா மறந்துருக்கிறேன்னான்னு கேட்குறா. நிவின் அதெல்லாம் எதுவும் இல்லைன்றாரு, எல்லாருமே இல்லைன்றாங்க. அடுத்ததான் நம்ம விஜய் வந்து சில வருடங்கள் கழித்துன்னு சொல்கிறாங்க. காலம்தான் பதில் சொல்லுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் காலம் பதில் சொல்லுது. விஜய் கண்ணீரை மறந்து பாப்பாவுக்காக நல்ல பெரிய பாப்பாவை வச்சுக்கின்னு சில வருடங்கள் கழித்து சந்தோஷமாக வாழ்க்கையை ரன்னிங் பண்ணிக்கின்னு இருக்கிறாரு. அடுத்ததாக இவர் கொடைக்கானல் போய் விஜய் காவேரியை சந்திக்கிறாரா, இல்லை காவேரி உயிரோடு இருக்கிற விஷயம் இவருக்கு எப்படி தெரிய வருதுன்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடில் பார்க்கலாம். ஆனால் விஜய்க்கு வந்து பாப்பா இருக்குது, சந்தோஷமாக இருக்கிறா. இவ எல்லாத்தையும் மறந்து ஃபேமிலிக்காக சந்தோஷமாக இருக்கிறா. இப்போ இவங்க எப்படி சேர போகிறாங்கன்றது நமது விகா ஃபேன்ஸோட கொஸ்டின். ஆனால் ரொம்ப நாள் வளர்த்தாம இந்த கதையை உடனே சில வருடங்கள் கழித்துன்னு கொண்டு வந்திருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்தது எபிசோட பார்க்கலாம். Bye bye.